அடுத்து நம்ம பார்க்க போகிறது Divisibility Rules, வகுபடும் காரணங்கள். எப்போ வகுபடும் ஒரு நம்பர் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு நம்பர் தெரியும், எல்லா நம்பரும் ஒன்னால வகுபடும். எல்லா நம்பரும் ஒன்னால வகுபடும். ஒரு நம்பர் ரெண்டால வகுபடுமான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஈவன் நம்பரா இருந்தா, இரட்டைப்படையாக இருந்தால் ரெண்டால வகுபடும், அது நமக்கு தெரியும். இரட்டைப்படை எண்கள் எது? அதாவது ஒரு எண் வந்து 0லயோ 2லயோ 4லயோ 6லயோ 8லயோ முடிஞ்சதுன்னா அது கண்டிப்பா இரண்டால் வகுபடும், அது நமக்கு தெரியும். ஒரு நம்பர் மூன்றால் வகுபடும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, எந்த நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அந்த நம்பரை வந்து நீங்க அந்த இலக்கங்கள் எல்லாம் கூட்டணும். இப்போ ஒரு நம்பர், இப்போ இப்படி ஒரு நம்பர், இது வந்து மூணால் வகுபடுமா நான் பார்க்கணும். இதை மூணால வகுத்து பார்க்க போறது இல்லை, பார்த்த உடனே சொல்ல போறேன். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இதனுடைய இலக்கங்களை எல்லாம் கூட்டணும். இதனுடைய இலக்கங்கள் எல்லாம் கூட்டினா எல்லா டிஜிட்ஸையும் கூட்டுங்க. அப்படியே 12 7 19 8 27 5 32 2 34 4 8 4 12 7 19 19 8 27 5 32 2 34 4 38. கரெக்டா? அப்போ இந்த 38ங்கிறது மூணால் வகுபடுமா அப்படின்னா மூணால் வகுபடாது. அதனால இந்த நம்பர் மூணால் வகுபடாது. புரிஞ்சுதா? கரெக்டா கூட்டியிருக்கேனா? நான் ஒரு 4 நம்பர் தரேங்க. அந்த 4 நம்பர்ல ஒரு நம்பர் மூணால் வகுபடாது, அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு சொல்றீங்களா? கீழ்கண்ட 4 எண்களில் ஒரு எண் மூன்றால் வகுபடாது, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். Which one of the following number is not divisible by 3, அல்லது which one of the following number is not a multiple of 3. கீழ்கண்ட எண்களில் எது மூன்றால் வகுபடாது? கீழ்கண்ட எண்களில் எது மூன்றால் வகுபடாது? ஏன்னு சொல்றீங்க. ஏ கூட்டினா என்ன வருது சொல்லுங்க. ஏ நம்பரை கூட்டினா என்ன வருது சொல்லுங்க. ஏல இருக்க இலக்கங்கள்லாம் கூட்டினா என்ன வருது? ஆளுக்கு ஒரு ஆன்சர் சொல்றீங்க. பி சொல்றீங்க, சி சொல்றீங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக்கான கொஸ்டின். 6வது படிக்கக்கூடிய பசங்களுக்கு சொல்லி கொடுத்தா சொல்லக்கூடிய கொஸ்டின். இதுல ஏன் தப்பு பண்றீங்க? இலக்கங்களை கூட்ட தெரியாதா? இதுல உள்ள இலக்கங்களை கூட்டுங்க. இலக்கங்களை கூட்டினா என்ன வருது? 10 18 வருது. 18 மூணால வகுபடுமா வகுப்படாதா? வகுப்படும். அடுத்து பாருங்க, இதுல எது மூணால் வகுப்படாதுன்னு தானே கேட்கிறேன். அடுத்து பாருங்க, 4 7 7 4 11 5 16 4 20 27 27 27 மூணால் வகுப்படும். 10 17 17 4 21 7 28 6 4 10 17 3 20 27. அப்போ இதான விடை. இதான மூணால் வகுப்படாது. சீன்னு தானே சொல்லணும். ஏன் ஏ சொல்றீங்க, பிஏ சொல்றீங்க? எது மூணால் வகுப்படும்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் என்ன கேட்டேன்? கீழ்கண்ட எண்களில் எது மூன்றால் வகுபடாது அப்படின்னு சொன்னேன். Don't do careless mistake. கீழ்கண்ட எண்களில் எது மூன்றால் வகுபடாது அப்படிங்கிறத எழுதிக்கங்க. இந்த ப்ராப்ளத்தை எழுதிக்கங்க. ஏன் வரிசையா 2 பேர் வந்து ஏ அடிச்சிங்க, அப்புறம் 2 பேர் பிஏ போட்டீங்க? கார்த்திகா, மகேஷ்குமார், பிரியங்கா, குமார், சுதா. வை Question not understood sir, got the answer no mistake, silly mistake. அதான் நிறைய பேர் நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவோம். அடிஷன் இதெல்லாம் ஒரு சின்ன கணக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ரைட். அடுத்து ஒரு எண் 4ஆல் வகுப்படும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன், அது எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் சரி, நீங்க பார்க்க வேண்டிய, இப்போ இதான் நம்பர்னு வச்சுக்கோங்க, நீங்க கடைசி 2 இலக்கத்தை மட்டும்தான் பார்க்கணும், வேற எதையுமே பார்க்கக்கூடாது. However the large the number maybe, சரிங்களா? ஜஸ்ட் லாஸ்ட் 2 டிஜிட்ஸை மட்டும் பாருங்க, லாஸ்ட் 2 டிஜிட்ஸ் அலோன். அப்போ கடைசி 2 இலக்கத்தை மட்டும் தான் பார்க்கணும். அப்போ கடைசி 2 இலக்கம் என்ன இங்க? 34. 34 நாலால் வகுபடுமா அப்படின்னு பார்க்கணும். 34 நாலால் வகுபடுமா? வகுபடாது. அப்போ இந்த நம்பர் வகுபடாது, அவ்வளவுதான். இப்போ நான் ஒரு நம்பர் சொல்றேன் பாருங்க, இது நாலால் வகுபடுமா வகுபடாதா? எஸ்ஸா நோவான்னு டைப் பண்ண போறீங்க. ஒய்ன்னு போடுங்க, இல்லைன்னா என்னன்னு போடுங்க, அவ்வளவுதான். 2 ஆல்பபெட் கூட நீங்க டைப் பண்ண தேவையில்லை, 3 கூட பண்ண தேவையில்லை. Y or N. Yes, very good. ஏன் அப்படின்னா 96 நாலால் வகுபடும். ஏன்னா 100 நாலால் வகுபடும், அதுல ஒரு நாளை குறைச்சிங்கன்னா அதுவும் நாலால் வகுபடும் தானே. ஸோ அந்த லாஜிக்கெல்லாம் தெரியணும். மேத்தமேட்டிக்கலி நிறைய லாஜிக் இருக்கு ஒவ்வொன்றுமே நீங்க பண்ணும்போது. ஸோ இது வந்து 4. அப்ப நாலால் வகுப்படுறதுக்கு என்ன பண்ணணும்? கடைசி 2 இலக்கத்தை மட்டும் பார்த்தா போதும். எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் கவலைப்படவே தேவையில்லை, ரொம்ப ஈஸி. அஞ்சால் வகுபடுமா அப்படிங்கிறத ஒரு நம்பரை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அஞ்சால் வகுப்படும்னா அந்த நம்பர் 0 அல்லது 5ல முடிஞ்சதுன்னா போதும். ஒரு நம்பர் 0 அல்லது 5ல முடிஞ்சதுன்னா அது கண்டிப்பா அஞ்சால வகுப்படும். ஆறால் வகுப்படுமான்னு ஒரு நம்பரை செக் பண்றதுக்கு எப்படி தெரியுமா செக் பண்ணணும்? முத பாருங்க, ஒரு நம்பரை பாத்தீங்கன்னா இரட்டைப்படையா இருக்கும், இல்லைன்னா ஒற்றைப்படையா இருக்கும். நீங்க ஆறால் கொடுத்திருக்க நம்பர் ஒற்றைப்படையா இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா அது ஆறால் வகுப்படாது. இரட்டைப்படையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் நம்பரா இருந்துச்சு அப்படின்னா அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஈவன் நம்பரை எடுத்துக்கிட்டு divisibility rule of 3 apply பண்ணி பார்க்கணும். Divisibility rule of 3 attend பண்ணி பார்க்கும்போது அதுவும் கரெக்டா இருந்துச்சுன்னா அப்ப அது ஆறால் வகுப்படும். அப்போ நம்ம ஆறால் வகுப்படுமான்னு செக் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா we have to check whether the number is divisible by 2 and 3. இரண்டாலும் மூன்றாலும் அந்த எண் வகுபடுமான்னு பார்க்கணும். அதுக்கு தான் சொன்னேன், பார்த்த உடனே தெரியும் ரெண்டால் வகுபடுமான்னு கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டால் வகுபடுமான்னு முதல் பார்த்துட்டீங்கன்னா அது ஈவன் நம்பரா இருக்க போகுது, இரட்டைப்படையா இருக்க போகுது. இரட்டைப்படையா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் அந்த divisibility rule of 3 apply பண்ணி பாருங்க. Divisibility rule of 3 apply பண்ணி பார்த்தீங்கன்னா உடனே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது வந்து ஆறால் வகுபடுமா வகுபடாதா அப்படின்ட்டு. இப்போ ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன். அதுல எந்த நம்பர் வந்து ஆறால் வகுபடும், எது ஆறால் வகுபடும் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? கீழ்கண்ட எண்களில் 4 எண்களில் எது ஆறால் வகுபடும்? Which one of the following number is exactly divisible by 6 அல்லது which one of the following number is a multiple of 6? கீழ்கண்ட எண்களில் எது ஆறின் மடங்கு? ஆறின் மடங்குனாலும் ஒண்ணுதான், ஆறால் வகுபடும்னாலும் ஒண்ணுதான். 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன், ABCD. கரெக்டா சரியா கூட்டுங்க, கரெக்டா செக் பண்ணிட்டு சொல்லுங்க. ரெண்டாலும் வகுப்படணும், மூணாலும் வகுப்படணும். பார்த்த உடனே தெரியும் இது எல்லாமே ரெண்டால் வகுப்படும். அப்போ மூணால் வகுப்படுமான்னு செக் பண்ணணும். பாண்டியன் ஆன்சர் பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட், டின்னு சொல்லியிருக்கார். கலாதேவி டி, பிரியங்கா டி, இன்னும் மலர் டி சொல்லியிருக்கீங்க. எஸ், இது வராது, இது வராது, இது வராது, இது வரும். ஏன் அப்படின்னா இங்கே பாருங்க, 7 4 11, 11 7 18, 5 23, 4 27. அப்போ 3ஆல் வகுப்படும். இது 2ஆலும் வகுப்படும், 3ஆலும் வகுப்படும். எனவே டி தான் ஆன்சர். மற்ற 3 எண்களும் 6ஆல் வகுப்படாது. 7க்கு ஒரு ரூல் இருக்கு, பட் அதுக்கு வந்து நம்ம மேனுவலாகவே 7ஆல் வகுத்து பார்த்துட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ அந்த ரூல் வந்து நீங்கள் பார்க்க தேவையில்லை. அடுத்து 8ஆல் வகுத்து பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, 4க்கு என்ன பண்ணீங்க? ஒரு நம்பர் 4ஆல் வகுப்படுமான்னு பார்க்கறதுக்கு என்ன பண்ணீங்க? லாஸ்ட் 2 இலக்கத்தை எடுத்தீங்களா? 8க்கு என்ன பண்ணணும் அப்படின்னா லாஸ்ட் 3 இலக்கத்தை எடுக்கணும். 8க்கு கடைசி 3 இலக்கத்தை எடுக்கணும். எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 3 இலக்கத்தை எடுத்து பார்க்கணும். 648 நான் 8ஆல் வகுப்படுமான்னு செக் பண்ணி பார்க்கணும். அதை மேனுவலா செக் பண்ணணும். எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் 3 இலக்கத்தை எடுத்தா போதும். ஸோ 648 3ஆல் வகுப்படுமா அப்படின்னா வகுப்படும். எனவே இந்த எண் 3ஆல் வகுப்படும். இந்த எண் 3ஆல் வகுப்படுமா? கடைசி 3 இலக்கம் 3ஆல் வகுப்படவில்லை எனில் அந்த எண் 3ஆல் வகுப்படாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இது 3ஆல் வகுப்படுமா? ஒய்யா என்ன? கடைசி 3 இலக்கங்கள். So to check a given number is divisible by 8, you have to check whether the last three digit is divisible by 8 or not. The last three digits should be divisible by 8 or not, you have to check. So this is also divisible by 8. கடைசி 3 இலக்கங்கள் 8ஆல் வகுபடுமா? ஆமா, 8ஆல் வகுபடும். 512 இது 8ஆல் வகுபடும், அதனால இது 8. அடுத்து 9ஆல் வகுபடும். ஒரு நம்பர் எப்படி 9ஆல் வகுபடுமான்னு செக் பண்றதுக்கு, 3ஆல் வகுபடுமான்னு செக் பண்றதுக்கு என்ன பண்ணீங்க? எல்லா நம்பரையும் கூட்டி அந்த கூட்டுத்தொகை 3ஆல் வகுபடுமான்னு பாத்தீங்களா? 3ஆல் வகுப்படுறதுக்கு என்ன பண்ணீங்க? You add up all the digits, sum up all the digits. The sum must be divisible by 3. அது மாதிரி 9க்கு ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் கூட்டி அந்த கூட்டுத்தொகை 9ஆல வகுப்படணும். இது ஒரு நம்பர், இந்த நம்பர் 9ஆல வகுப்படுமா நான் செக் பண்ணணும். என்ன பண்ணணும்? எல்லா நம்பரையும் கூட்டுங்க, எல்லா டிஜிட்ஸையும் கூட்டுங்க, கூட்டுத்தொகை அது வந்து 9ஆல் வகுப்படுமான்னு பாருங்க. Add all the digits, verify whether the sum of all the digits is divisible by 9. கூட்டி பாருங்க, ஒய்யா என்ன? இதுக்கு ஆன்சர். இது 9ஆல் வகுப்படுமா அப்படின்னா எஸ். Because இதை கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுத்தொகை 9ஆல் வகுப்படுது. ஏன்னா கூட்டினா 54 வருது, 54 வகுப்படும். அடுத்து 10க்கு நமக்கு தெரியும், 0ல முடிஞ்சதுன்னா 10ல வகுப்படும். 11 கொஞ்சம் முக்கியமானது. 11 டிவிசிபிலிட்டி ரூல் ஆஃப் 11ங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். 11ஐ பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சரிங்களா? இந்த 11 அப்படிங்கிறது இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஒரு நம்பர் 11ஆல் வகுப்படுமா வகுப்படாதா அப்படிங்கிறது. 11 பார்க்கலாம். ஒரு நம்பர் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு நம்பர் அப்படி எழுதுறேன் சும்மா, A B C D E, இது 5 இலக்க எண். அப்ப 5 இலக்க என்ன அப்படின்னா ஒன்று விட்டு ஒன்று உள்ள எண்களா எடுத்துக்கணும். ஏ எடுத்தீங்கன்னா அடுத்த இலக்கம் இப்படி எடுத்துக்கணும். அடுத்து பியும் டியும் எடுத்துக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நம்பர் 4 6 9, இங்கே வந்து ஒரு 8 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கு.
அப்போது ஒன்று விட்ட ஒன்று உள்ள எண்களாக எடுங்க. 4ஓட ஜோடி 9, 9க்கு அப்புறம் 8, அது மாதிரி 6 4. இதை கூட்டுங்க, இதையும் கூட்டுங்க. இந்த 3 நம்பரை கூட்டுங்க, இந்த 2 நம்பரை கூட்டுங்க. இந்த நம்பரை கூட்டினீங்கன்னா 6 4 10, இந்த நம்பரை கூட்டினீங்கன்னா 8 4 12, 9 21. இது ரெண்டுக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். இப்படி போட்டால் வித்தியாசமா என்னதுன்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். அப்போ 21லேருந்து 10 கழிச்சிங்கன்னா இங்கே என்ன வருது? 11 வருது. இப்படி கழிக்கும் போது இந்த இடத்துல 0 வரலாம், 11 வரலாம், 22 வரலாம், 33 வரலாம், அல்லது அதாவது 0 வரலாம் அல்லது 11இன் மடங்கு வரலாம். அப்படி வந்துச்சுன்னா இந்த நம்பர் 11ஆல் வகுபடும்னு அர்த்தம். அதனால் இந்த நம்பர் 11ஆல் வகுபடும். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இன்னொரு ஒரு ப்ராப்ளம் கொடுக்கும்போது உங்களுக்கு புரியும்னா 5 டிஜிட்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எத்தனை டிஜிட்டா வேணாலும் இருக்கலாம். இங்கே 5 டிஜிட்ஸ் இருந்தனால ஒரு பக்கம் 3, அடுத்த பக்கம் 2, 6 டிஜிட்டா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். நோட் பண்ணிட்டீங்களா? இப்போ பாருங்க, ஒரு நம்பர் தரேன். இந்த எண் 11ஆல் வகுபடுமா? இந்த எண் 11ஆல் வகுபடுமா? செக் பண்ணி பார்க்கணும். 6 6 6, ஒன்று விட்ட ஒன்று எண்களா எடுக்கணும். Take alternate digits, take alternate digits. இங்க 4 2 9, இதை கூட்டுங்க, இதை கூட்டுங்க, இதை கூட்டிங்கன்னா 4 + 2 6, 9 6 15. இதை கூட்டிங்க 6 6 12 3 15. அப்போ ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் பாருங்க, டிஃபரன்ஸ் வந்து 0 வருது. தேர்ஃபோர் this number, இந்த டிஃபரன்ஸ் வந்து 0 வரலாம் அல்லது எனி மல்டிபிள் ஆஃப் 11. புரிஞ்சுங்க, 0 மட்டும்தான் வரணும்னு அவசியம் கிடையாது. 11 வரலாம், 22 வரலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து 11ஆல் வகுப்படும் அப்படின்னு அர்த்தம். ஸோ கடைசியாக ஒரு ப்ராப்ளம் பார்க்கலாம். இப்பெல்லாம் கான்செப்ட், ப்ராப்ளம், அப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் நிறைய பார்ப்போம். நம்ம செஷன்ஸ் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். கான்செப்ட்ஸ்லாம் முடிச்ச பின்னாடி ஒவ்வொரு டாபிக்ல இருந்து நிறைய ப்ராப்ளம், ஏபிஜிபியாக இருக்கட்டும், நம்பர் சிம்பிளிஃபிகேஷன்ஸ், ஒவ்வொரு டாப்பிக்கும் நிறைய ப்ராப்ளம், எக்ஸாமில் கேட்ட டைப், கேட்க போகிற டைப் எல்லாமே. சிலபஸில் கம்ப்ளீட்டாக சுத்தமாக ரிவைஸ் பண்ணாத ஒரே டாபிக் எது அப்படின்னா குரூப் 2லையும் GROUP-4லையும் GROUP-1லையும் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது என்னன்னா ஜென்ரல் மென்டல் எபிலிட்டி தான். மற்ற எல்லாத்தையுமே சேஞ்சஸ், மைனர் சேஞ்சஸோ மேஜர் சேஞ்சஸோ பண்ணியிருக்கிறாங்க. எழுதிக்கங்க, கீழ்கண்ட எண்களில் எது 11ஆல் வகுபடும்? Which one of the following number is divisible by 11? Which one of the following number is divisible by 11? கீழ்கண்ட எண்களில் எது 11ஆல் வகுபடும்? எழுதிக்கங்க. Which one of the following number is divisible by 11 அல்லது which one of the following number is a multiple of 11. கீழ்கண்ட எண்களில் எது 11இன் மடங்கு? எப்படி வேணாலும் கேட்கலாம். 11இன் மடங்குன்னு கேட்கலாம், அல்லது 11ஆல் வகுபடும்னு கேட்கலாம். பாருங்க, 5 4 6, 5 4 6 கூட்டினீங்கன்னா 15 வருது. இதையும் இதையும் கூட்டினீங்கன்னா 13 வருது. அப்போ டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 தான் வருது. ஒன்று 0 வரணும், இல்லைன்னா 11 22 வரணும். ஸோ இது வரல. அதே மாதிரி இதையும் செக் பண்ணி பாருங்க, வராது. இது வரும். எப்படின்னா 6 3 9 6 15, 4 2 6, 6 9 15. So therefore the answer is B is the answer. சியும் டியும் கிடையாது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதோட டிஃபரன்ஸ் வந்து அந்த ஆல்டர்னேட் நம்பர்ஸ் எடுத்த டிஃபரன்ஸ் வந்து மல்டிபிள் ஆஃப் 11ஆக இருக்கணும் அல்லது 0வாக இருக்கலாம்.